அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மொழி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கல் தோண்டா மண் தோண்டா காலத்தில் தோன்றப்பட்ட மொழி என்று சொல்கிறார்கள். உலகத்திலே மூத்த மொழி, முதலாவது மொழி தமிழ் மொழி. அந்த மொழியை ஒரு சிலர் நாங்கள் கதைக்க வெக்கப்படுறோம், அதை பற்றி அவமானப்படுறோம். ஏன்? இங்கே பிறந்த பிள்ளைகளுக்கு அதிகம் அந்த மொழியே தெரியாது. ஆனால் அவர்களுக்கும் அந்த தமிழின் அருமையும் தெரியாது. ஆனால் யாரோ ஒரு வெள்ள ஒரு யாரோ ஒரு வேறு ஒரு புறத்தி நாட்டான் ஒரு விடயத்தை விளங்கப்படுத்தின அதில் வீடியோவில் பார்த்தேன். அதை உங்களுக்கும் நிச்சயமாக அறிமுகப்படுத்தணும். ஏனெண்டா இங்கே பிறந்த பிள்ளைகளுக்கும் தெரிய வேணும். அந்த அதாவது தான் தந்த த- தகப்பன் தாயின்ற மொழியால் தான் இந்த ஆங்கிலத்தில் வந்த இந்த மைங்கோ என்ற ஒரு சொல் வந்ததுன்றதை அறிய வேணும். அதாவது மைங்கோ என்று நாங்கள் ஆங்கிலத்தில் சொல்கிறோம். இதைத்தான் சொல்கிறது மைங்கோ என்றா இது என்னது? மாங்காய் அல்லாட்டி மாம்பழம். பழுத்தா பழம் என்றுவோம், காயண்டா காயண்டுவோம். ஸோ மாங்காய் அப்படியே போத்துக்களில் போய் மாங்காய், அப்படியே ஸ்பானிஷில் போய் மாங்கோ, அதுக்கு அப்புறம் இங்கிலீஷில் மைங்கோ ரெண்டு வந்துச்சு. ஸோ இது ஒரு வீடியோ காட்டுறோம், அந்த வீடியோ பாருங்கள். அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் தமிழ்ன்ற பெருமை என்னன்றதை.
மாங்காய், huh? மாங்காய். Manga, huh? Manga. Mango, huh? Mango. Mango. மாங்காய், huh?
So அதாவது தமிழ் மொழி, அதாவது இந்தியன் மொழி என்றபடியாக இந்தியன் கொடியை போட்டிருக்கு. நிச்சயமாக அது தமிழருக்குரிய பெருமையும் தமிழருக்குரிய ஒரு சிறப்பு. ஸோ தமிழ் மொழியில தான் பல மொழி தோன்றுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதை பார்த்தோன்னே நிச்சயமாக இங்கே பிறந்த பிள்ளைகளுக்கு இதை போட்டு காட்டணுன்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச அளவு உங்களோட பிள்ளைகளுக்கு காட்டுங்க. எங்களோட மொழின்ற பெருமையை அவர்களுக்கு சொல்லி வளருங்க. நன்றி, வணக்கம்.